Welcome to RSD kitchen world. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சுண்டைக்காய் கார குழம்பு தாங்க. சூப்பராக நம்ம பண்ணிடலாம், ஈஸியாகவும் பண்ணிடலாம், எல்லாருமே நம்ம பண்ணலாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது எப்படின்றது வீடியோவில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு என்னோட சேனலை பிடிச்சதை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் வச்சுட்டு அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சுண்டைக்காய் வந்து நல்லா அதை இடிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது இடிக்கும் போது அதில் இருக்க விதெல்லாம் வெளியில் வரணுங்க. வெளியில் வந்ததும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த விதெல்லாம் வந்து எவ்வளோ உங்களால் வாஷ் பண்ணி எடுக்க முடியுமோ அது மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா விதை வந்து நமக்கு வயிற்றுல தங்கச்சின்னா நமக்கு வயிற்றுல பிரச்சனை வரும். அதனால் விதையெல்லாம் இல்லாமல் பார்த்து எல்லாமே எடுக்க முடியாது. ஓரளவுக்கு நம்ம வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம அதை ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4 பூண்டு நான் வந்து உரிச்சு போட்டிருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு ஒரு 2 வெங்காயத்தை இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. அப்போ தான் நமக்கு குழம்பு நல்லா திக்காக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்குதுங்க. இந்த நேரத்துல நம்ம அந்த சுண்டைக்காவை சேர்த்துடலாம். ஏன்னா சுண்டைக்காவிலேருந்து கொஞ்சம் கசப்புத்தன்மை வரும். நம்ம இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுக்கும் போது நமக்கு அந்த கசப்புத்தன்மை கொஞ்சம் கம்மியாகுங்க. அதுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் சுண்டைக்காய் நான் எவ்வளோ அழகாக வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன்னு. அதில் இருக்க விதைகள்லாம் வந்து அவ்வளோவா இருக்காது. இது மாதிரி நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லதுங்க. அல்சர் பேஷண்ட்லாம் சாப்பிடும்போது வயிற்றுல இருக்க புண்ணெல்லாம் நமக்கு நல்லாவே குணமாகி வரும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு 2 நாள் நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து குழம்பு தாங்க பண்ணுறேன். இது நம்ம பொரியல் மாதிரி கூட பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கசப்பு தன்மைலாம் அவ்வளோவா இருக்காதுங்க. நீங்கள் ஒரு 2 வாட்டி செஞ்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். இது வந்து நாட்டு தக்காளி இல்லைங்க, பெங்களூர் தக்காளி. இது கொஞ்சம் நல்லா சேர்த்துட்டு நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் தக்காளி அந்த சுண்டைக்காயும் நல்லா சேர்ந்து ஒன்று சேரி நல்லா வதங்கி வரட்டும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம விட்டோட நல்லா அது மசிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். இந்த மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தாங்க. 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். நமக்கு அடுப்பு சிம்லேயே இருக்கட்டும். ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கோலி குருண்டை சைஸ்க்கு நான் புளியை ஊற வச்சு வச்சுருந்தேங்க. அது ஒரு பக்கமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை முடி தேங்காவை நான் வந்து அரைச்சி அதில் பால் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேங்காய் வந்து ஆப்ஷனல் தாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட நீங்கள் குழம்பு நீங்கள் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் சேர்க்கும் போது டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகுமா, அதுவும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புளியை நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம வந்து மூடி வச்சு நம்ம வேக வைக்கலாம். மூடி வச்சு நீங்கள் வேக வைக்கும் போது அந்த சுண்டைக்காய், வெங்காயம், தக்காளி, அந்த பூண்டெல்லாம் நல்லா அது நமக்கு வெந்து வருங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா அது சிம்மில் நல்லா வெந்து வரட்டும். மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா, நல்லாவே வெந்து வந்துருச்சுங்க. இன்னும் நம்ம ஃபஸ்ட்டே வந்து வெங்காயம், தக்காளி, அந்த சுண்டைக்காய் நல்லா வதக்கணும் இல்லையா, அதுலேயே வந்து ஒரு கால் வாசிக்கோ இல்லை அரை வாசிக்கோ நமக்கு வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு 5 நிமிஷம் வச்சதுல நல்லாவும் வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து எடுத்து வச்சு தேங்காய் பால் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு 2 கொதி வந்ததும் நம்ம இறக்கிடலாங்க. நமக்கு அருமையான சுண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் நம்ம ஒரு 2-3 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு இறக்கிட்டோம்னா அருமையாக நமக்கு ரெடி ஆகிடும். சாதத்துக்கும் சரி, இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் RSD kitchen வேர்ல்டை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்போதாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வரும். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.